ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னா, ஷீலா வந்து ஷீலா சிஸ்டருடைய குழந்தை முகத்தை காட்ட போகிறோம்னு சொல்லிட்டு ஷீலா சொல்லியிருந்தாப்புல. இன்னும் ஒரு 2 நாளில் ஷீலாவுடைய குழந்தை முகத்தை காட்ட போகிறேன் எல்லோருக்கும். குழந்தை பிறந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காப்புல. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் நானும் அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு நான் ஷீலா முகத்தை காட்டினதுக்கப்புறம் நானும் போடுறேன் உங்களுக்கு. நானும் அந்த வீடியோவை காட்டுறேன் உங்களுக்கு, எல்லோரும் பாருங்கள். அப்புறம் சில பேர் பேசியிருந்தீங்க, அது உண்மையிலேயே ஷீலாவுடைய குழந்தையில வாடகைக்கு எடுத்து எடுத்து வளர்த்துட்ருக்காங்க அப்படின்னா, அது எப்படி உண்மையிலேயே வாடகைக்கு எடுத்து வளர்ப்பாங்க? அது பெற்றவங்க எப்படி உண்மையிலே அந்த குழந்தைய அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுங்கள், பிள்ளையோட முகத்தை காட்டுவாப்புல. அசல் ஷீலா மாதிரியே தான் இருப்பாப்புல. நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், என்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அந்த ஆதாரம்லாம் இருக்குது. ஷீலா குழந்தை போட்ட முகத்தை காட்டினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த வீடியோ என்கிட்ட இருக்கிறத நான் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வேறு என்ன சொல்கிறேன்னு தெரில. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களோட ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. அதே மாதிரி பண்ணுங்கள். Eswar_Karaikudiன்னு இருக்க என்னுடைய சேனலை அப்படித்தான். வேறு என்ன பண்ண? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னென்னு பேச தெரில. கூடிய சீக்கிரத்தில் ஷீலாவுடைய குழந்தை முகத்தை நாங்கள் காட்டுறோம். ஃபஸ்ட்டு ஷீலா சேனலை காட்டுவாப்புல, ரெண்டாவது என்னோடய சேனலை நான் என்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படிங்களா? Okay friends, bye. Eswar_Karaikudiன்னு இருக்கு என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. Okay, bye, see you.